மதிப்பிற்கும் ம- மரியாதைக்கு உரிய நாடக கலைக்குழு சிவா அம்மு ஆரணி நாடக கலைக்குழு சார்பாக கங்கமுடி ஊராட்சி கிழங்குணம் கிராமத்தில் நடைபெற்ற நாடகம் சீரும் சிறப்புமாக செம்மையுமாக இருந்ததால் நன்றியை வெற்றி நாடக மன்றம் சார்பாக நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பாக நடத்தி கொடுத்த நாடக ஆசிரியருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா நடத்துங்க, எந்த குறையும் இல்லை. இதே போல் நீங்கள் வந்து இன்னொரு தரம் சரியா?
ஆசிரியர் ஆசிரியர் தயாளன்னு சொல்லு, பேர் சொல்லு.
அதான்
ஏமா இங்க தட்டுறாரு பாருமா. அம்மா, நீ சொல்லு, இதை வச்சுங்கிறம்மா, நான் என்ன பண்ணது அப்படின்னு அவரே சொல்லுவாரு.
இன்னொரு முறை சொல்லு. நான் சொல்லு, நீ சொல்லு.
ஐயா, நீங்கள் நாடகம் வந்து நல்லா பெருமையாக நடத்திட்டீங்க. இதே போல் வந்து இன்னொரு தரமும் மீண்டும் எங்களுக்கு வந்து நல்ல முறையில் இந்த நாடகத்தை நடத்தி கொடுத்தீங்கன்னா அதுவே போதுமானது.
அவ- அவங்களுக்கு திருப்தியா சந்தோஷமா சொல்லி அனுப்பணும், அதான் ரைட்டு.
கிழங்குணமா.
ஆ.
இந்த கிழங்குணம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் எங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்து, நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து, நல்ல உபசரிகள் உபசரிப்புகள் செய்து எங்களை பெருமிதமாக மதித்தார்கள்.
கிழங்குணம் கிராமம் ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தி.
அன்னாருக்கும் அந்த கிராமத்து மக்களுக்கும் எங்கள் வெற்றி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், ரைட், வெரி குட்.
இன்னும் ஆறு வரல அவரு.